வாங்கிய கடனை கிட்னியை விற்பனை செய்து அடைக்குமாறு நிர்பந்தித்ததால் மன உளைச்சலில் புகைப்பட தொழில்நுட்ப கலைஞர் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அருகே ஐந்து பனை பகுதியில் வசிக்கும் நந்தனகோபால் புகைப்பட தொழில்நுட்ப கலைஞர். இவர் சேலத்தை சேர்ந்த நண்பர்களான தினேஷ் மற்றும் ஹரியுடன் இணைந்து குறும்படம் தயாரித்து வந்துள்ளார். இதற்காக நந்தகோபால் தினேஷ் மற்றும் ஹரியுடன் 5 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளனர். இந்த கடன் தொகையை கேட்டு தினேஷ் தொடர்ந்து நிர்பந்தித்து வந்ததாக கூறப்படுகிறது. கடனுக்கு வட்டியாக நந்தகோபால் 1 லட்சம் ரூபாய் செலுத்திய பின்னரும் தினேஷ் மற்றும் ஹரி தொடர்ந்து பணம் கேட்டு மன அழுத்தம் செய்துள்ளனர். மேலும் கிட்னியை விற்பனை செய்து பணம் கொடுக்குமாறு தினேஷ் நந்தகோபாலிடம் நெருக்கடி கொடுத்துள்ளார். இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான நந்தகோபால் உயிரை மாய்த்து கொள்ள முயன்ற நிலையில் உயிரிழந்ததால் வீட்டில் தூக்கிட்டு உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பள்ளிப்பாளையம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு நந்தகோபால் கடன் பற்றிய வீடியோ மற்றும் ஆடியோ பதிவுகளை பறிமுதல் செய்தனர். மேலும் நந்தகோபாலின் உடலை பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து அவரது உறவினர்கள் உடனடியாக சம்பவத்திற்கு காரணமானவர்கள் கைது செய்ய கோரி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பான சூழல் உருவானது.